அத்தை, இன்னைக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தாட்டா?
நான் வேணான்னு சொன்னோன்னே அப்படியே கேட்டுட்டு இங்க உட்காந்துட போற. சரி, போறதா போற, வளைகாப்பு எப்ப போலான்னு கேட்டுட்டு வா. அதை விட்டுட்டு அங்க போனேன் வந்தேன்னு வந்தேன்னு வச்சுக்கோ, வீட்டுல உனக்கு இடம் இல்ல. போயிட்டு வா.
அத்தை, அம்மா அவங்க தான் ஃபர்ஸ்ட் குழந்தைக்கும் போட்டாங்களே அத்தை வளைகாப்பு. இந்த குழந்தைக்கு அவங்களால போட முடியல அத்தை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால நான் போய் எப்படி அத்தை கேக்குறது?
ஆ எப்படி கேக்குறதுன்னா வாயை திறந்துதான் கேட்கணும். அழுத விழுதான் பால் குடிக்கும். உன்னைய மாதிரி உங்க அக்காவுக்கு ஒருத்தி இருந்தால அவளுக்கு எப்படி போட்டாங்க ரெண்டு தடவை வளைகாப்பு? அது வாசி இந்த தடவை நீ கேட்டுதான் ஆகுற. இல்லைன்னு வச்சுக்க, என் மயங்கிட்ட சொல்லி உன்னைய டெலிவரி பார்க்கவே அங்கதான் அனுப்பிச்சு விட்டுருவேன். மனசுல இதெல்லாம் வச்சுக்கோ.
சரி அத்தை.
ஆமா, மாமியான்ற ஒரு கெத்த காட்டணும்ல. சும்மா நம்மளும் விட்டுட்டு இருந்தோம்னா நம்மளும் தொக்கா நினைச்சுக்கிறது. அதுக்குதான் இந்த போடு போட்டிருக்கேன். கடனை வாங்குறாங்க, நகை அடை வைக்கிறியா, அவ என்னமோ சரியா வளைகா போடட்டுமே. மாலா
சொல்லுக்கா.
மாலா, நான் சொல்லிட்டேன் மாலா, கட்டன் ரைட்டா. அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னா எப்படி நானும் இந்த விஷயத்த சொல்றது நினைச்சிட்டே இருந்தேன்.
ஆ
அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னனே நானும் சொல்லிட்டேன். உன் அம்மா வீட்டுக்கு போறது போற வளைகாப்பை பத்தி ஒரு காதுல போட்டு வந்துருன்னு சொல்லிட்டேன் மாலா. உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சதுக்கு இதான் மாலா, நீ நல்ல டெக்னிக்லாம் எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்க. பரவாயில்ல மாலா.
சரி சரிக்கா, சொல்லிட்டேல, இனி நடக்கிறது நடக்கும், நீ அமைதியா இருந்துக்கோ.
ம் ஆ ஆமா மாலா. சரி மாலா, நான் நாளைக்கு அந்த பக்கம் வந்தா வாரேன் அப்படியே வீட்டுக்கு.
ஆ சரிக்கா.